அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் நாம் கண்ட கடவுள்களும் வேதங்களும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: நாம் கண்ட கடவுள்களும் வேதங்களும். நாம் கண்ட கடவுள்களும் வேதங்களும் அநித்திய போக சுகங்களைத் தரவும் தருவிக்கவும் செய்யும் அல்லாது நித்திய சுகமளிக்க வல்லது அல்ல. சுத்த சன்மார்க்க நெறி சென்றால் இவ்வுலக நலன்களையும் நித்திய வாழ்வையும் அளிக்கும். விஞ்ஞானம் புறப்பொருளை அறியச் செய்யும் அல்லாது அகநிலையை அறிவிக்க அறியாது. அறிவில் அழிவது விஞ்ஞானம், அறிவில் வாழ்வது மெய்ஞ்ஞானம், அறிவை ஆள்வது அருள்ஞானம். நமது அகந்தை அழிந்தால் நாமும் நமது வாழ்வும் இல்லை. நாம் வழிபடும் கடவுள்கள் அகந்தை அற்றால் உலகங்கள் இல்லை. இந்த கடவுளர்கள் எல்லாம் மாயையின் சித்தி லேசங்களே. உலகு வாழ் மக்களின் அறிவையும் செயலையும் கொண்டே நாம் வழிபட்டு வாழும் தெய்வங்களின் அறிவை அறியலாம். உயிர்களின் அறிவும் அறநெறிகளும் தழைக்கப்படாமையால் ஜாதி, சமய, மத, வேத கடவுளர்களின் ஆளுமையை மாயை என நன்கு அறியலாம்.
எனவே இவர்களின் ஆளுமையைக் காண விரும்பாத திருவருட்பிரகாச வள்ளல் தமது பேரருளால் ஊன்றிய வேதம் தந்து இக்கடவுள் கூட்டங்களை வெளியாக்கி இத்திரைகளற்ற மேல்நிலையை அனகம் எனக் காட்டினார். அச்சுத்த வெளியில் தனிப்பெரும் கருணை அருளால் சுத்த நடம்புரியும் அருட்பெரும் ஜோதி அகர உகரப் பெருமையை தகர தனிப்பெரும் கருணைத் தமிழால் அறியப் பெறுவோம் ஆக. நாம் இதுவரை கடவுளெனக் கண்டது எல்லாம் மாயஜாலங்களே என இது தருணம் திருவருட்பிரகாசத்தால் அறிவிக்க அறியப் பெறுகின்றோம். ஊழ் மாயையின் நிலை. திருவருட்பிரகாசம் அருட்ஜோதி நிலை. மாயபோகத்தில் ஆசைப்படாது அவ்வெளியில் இறைவனை நினைக்க நல்வழி கிட்டச் செய்யும். அறிவால் மாயையை வெளியாக்கி மாய வெளிக்கப்பால் சுத்த வெளியில் அருட்ஜோதி நோக்கி நிற்க திருவருட்பிரகாசம் தோன்றி ஓதாமல் உணர்த்தும். அவ்வழியே சுத்த சன்மார்க்கம். அவ்வழியே சென்றால் அருட்பெரும் ஜோதி கண்டு மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு வாழலாம். மாயை அடங்கியது மாயவெளி. மாயை அற்றது சுத்தவெளி. சுத்தவெளி திருவருட்பிரகாசத்தால் அன்றி வேறு எவ்வாற்றானும் பெற முடியாது.
முன்னைய உயிர்களும் கடவுளர்களும் மாயவெளி கண்டார் அல்லாது சுத்தவெளி கண்டார் இல்லை. கண்டிருப்பின் மரணமிலா நித்திய வாழ்வை அறிவித்திருப்பார். இவர்களின் சித்தியெலாம் மாய சித்தியே. முத்தி மாய வெளியே. மேலும் அறிய அடைய ஒண்ணாது தடைப்பட்டு நின்றனர். அவ்வுண்மை ஊன்றிய வேதம் கண்டவருக்கே தெரியும். ஆறாம் திருமுறையை வெளியிட வேண்டாம் என்றார்கள். ஏன்? துன்மார்க்கிகளாகிய வம்பர்கள் அதனைக் காண அருகர்கள் அருகர்கள் அல்லர் என்பதே. மாயை தோன்றிய போது நான் பிறந்தேன், இருந்தேன், வாழ்ந்தேன். மாயை வெளியான போது நான் இறந்தேன். சுத்த வெளியான போது நான் பிறந்ததும் இல்லை, இறந்ததும் இல்லை. அருள்வெளியில் உள்ளதும் இல்லதும் அற்று அனகமாய் வாழ்கின்றேன். என்னென்ன நிலையில் எப்படி எப்படி இருந்தாயென்று ஓதாது உணர்த்துவதுவே திருவருள். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.